Hi friends, welcome to our my channel. நம்ம எஸ்பிஓவில் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன ஃபார்ம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிங்கன்னா ஸோ அதுலேயே நார்மலாகவே ஃபார்ம் ஓப்பன் ஆகும். நீங்கள் டேஷ்போர்டுக்குள்ளேயெல்லாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிஓட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனல் வந்துட்டு அக்செப்ட் பண்ணணும். நீங்கள் அந்த ஃபார்மில் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். ஸோ ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கொஷின் வந்து நமக்கு தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தெளிவாக கவனமாக படித்து பார்த்து தான் நீங்கள் அந்த ஃபார்ம்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் எல்லாமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணுற மாதிரி கொடுக்கணும். ஸோ என்னென்னு தெரியாமல் நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? கொஷினில் வந்துட்டு உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ண தெரியுமா, ப்ரௌசர்லாம் யூஸ் பண்ண தெரியுமா, அதுக்கான நாலேஜ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செகண்ட் கொஷினில் வந்துட்டு ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட் நம்ம பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக தான் நம்ம பே பண்ணியிருக்கோம், அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் கொஷினில் வந்துட்டு ஸோ அந்த க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை நம்ம பே பண்ணியிருக்கோம், வேறு யாரையும் நம்ம வந்து தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் ஜென்ரல் நாலேஜ் கொஷின் தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ நாம் வந்து ஒவ்வொன்றா படித்து பார்த்து அதுக்கான ஆன்சரை மட்டும்தான் பண்ணணும், ஓகேங்களா? வேறு அதாவது இப்போ உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்கல்லவா, அவங்கள போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான நோக்கத்தில் தான் இந்த ஃபார்ம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே ஒரு கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? அதையும் மீறி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்ம எஸ்பிஓவோட மெயிலுக்கு தான் வந்துட்டு நீங்கள் அந்த கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணணும். ஸோ அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அந்த மெயில் ஐடியும் அவங்க உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் மின்னஞ்சல் மூலிமா அவங்க தெரியப்படுத்தியிருக்காங்க. அது உங்களோட கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டில் எல்லா வாய்ஸ் நோட்டையும் நீங்கள் கேட்கணும். அவங்க வந்து ஏதோ ஒரு தகவல் கொடுத்துட்டே தான் இருக்காங்க, தகவல் கொடுக்காமலாம் கிடையாது. ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் எஸ்பிஓக்கு வந்து நேரில் போகணும், அந்த கம்பெனிக்கு நேரில் போகணுன்னாலும் ஸோ முன்கூட்டியே நீங்கள் வந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு தான் நீங்கள் போகணும் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க ஷோ பண்ணியிருக்க எல்லா கொஷின்ஸ்க்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதும் ஒர்க் பண்ணாததும் உங்களோட விருப்பம் தான். ஸோ எல்லா கொஷின்ஸும் ஓகே பண்ணியிருந்தீங்கன்னா அக்செப்ட் காமிக்கும். ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை நான் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களால் திரும்பவும் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாது, உங்கள் ஐடி அப்போவே சஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களால் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாது, ஓகேங்களா? வேலை நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்கல அப்படின்னா வர்ற ஃப்ரைடேக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணி ஸோ அக்செப்டோ ரிஜெக்டோ பண்ணலினாலும் உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ இது வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் இருக்குது. ஸோ ஒர்க் பண்ணுறதோ பண்ணாததோ உங்கள் விருப்பம் தான். இதுக்கு வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்டவங்க பொறுப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் இதனோட ஃபுல் ஃபார்மட், ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நான் கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட லிங்க்கை நார்மலாக ஓப்பன் பண்ணிங்கனாவே ஃபார்ம் ஓப்பன் ஆகும். Thank you so much.